அனைவருக்கும் வணக்கம். mooligai இலைகள் நம் உடல் ஆரோக்கியத்திற்கும் நோய்கள் வந்தால் அதை போக்குவதற்கும் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. மூலிகைகளிலிருந்து எடுக்கப்படும் இலைகள் பல நோய்களை குணமாக்குகிறது. அந்த வகையில் mooligai இலைகளும் அவற்றின் மருத்துவ பயன்களையும் பற்றி தெரிந்து கொள்வோம். துளசி இலை. துளசி இலை ஜீரண கோளாறுகள், காய்ச்சல், இருமல், ஈரல் சம்பந்தமான நோய்கள், காதுவலி ஆகியவற்றிற்கு சிறந்தது. துளசி இலை இரத்தத்தில் உள்ள விஷத்தன்மையை வெளியேற்றி இரத்தத்தை சுத்தம் செய்கின்றது. வில்வ இலை காய்ச்சல், அனீமியா, மஞ்சள் காமாலை, சீதப்பேதி போன்றவற்றிற்கு சிறந்தது வில்வ இலை. காலரா தடுப்பு மருந்தாக வில்வ இலை செயல்படுகிறது. அருகம்புல் இலை எல்லா நோய்களுக்கும் ஏற்ற சிறந்த மருந்து இது. அருகம்புல் ஜூஸ் அருந்த வேண்டிய விதமானது, காலையில் எழுந்த பிறகு பசி எடுத்தவுடன் வெறும் வயிற்றில் இந்த ஜூஸை சாப்பிட வேண்டும். பசிப்பதற்கு முந்தியே சாப்பிடுவது தவறு. அருகம்புல் சாறு சாப்பிட்டு இரண்டு மணி நேரம் கழித்து ஒரு பழம் சாப்பிட்டால் போதும். அடுத்து மதிய சாப்பாடு சாப்பிட்டால் போதும். இந்த மாதிரி செய்தால் பல நோய்கள் குணமடையும். உடல் எடை குறைய, கொலஸ்ட்ரால் குறைய, நரம்பு தளர்ச்சி நீங்க, இரத்த புற்று குணமடைய அருகம்புல் ஒரு உலக புகழ் வாய்ந்த டானிக். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அதிகரிக்க செய்வதில் இது சிறந்தது. தோல் வியாதிகள் அனைத்தும் அருகம்புல்லில் நீங்கும். இரத்தத்தில் உள்ள விஷத்தன்மைகளை வெளியேற்றுவதில் இது திறமையானது. கல்யாண முருங்கை. முள்முருங்கை என அழைக்கப்படும் இது அதிகமான பித்தத்தை நீக்கும் தன்மை கொண்டது. முடி நரைக்காமல் இருக்க இது உதவுகிறது. காய்ச்சலை குறைக்கும் தன்மை கொண்டது. இது ஒரு சிறந்த மலமிளக்கி. மாதவிடாய் தொல்லையை நீக்கும். வயிற்றில் உள்ள கிருமிகளை வெளியேற்றும். வீக்கங்களை குறைக்கும் தன்மை கொண்டது. நீரிழிவு, சீதப்பேதி, வாதம் போன்றவை குணமடையும். கொத்தமல்லி இலை. கொத்தமல்லி இலை பசியை தூண்டும் ஒரு நல்ல டானிக். இது பித்தத்தை குறைக்கும் தன்மை கொண்டது. காய்ச்சல், சளி, இருமல், மூலம், வாதம், நரம்பு தளர்ச்சி போன்றவை குணமாகும். இரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையை குறைக்கவும், இரத்த அழுத்தம், கல்லடைப்பு, வலிப்பு ஆகியவை குணமாகவும் இது செய்யும். இது மன அமைதி மற்றும் தூக்கத்தை கொடுக்கும். வாய்நாற்றம், பல்வலி, ஈறு வீக்கம் ஆகியவை குறையும். கறிவேப்பிலை. பேதி, சீதப்பேதி, காய்ச்சல், எரிச்சல், ஈரல் கோளாறுகள் போன்றவற்றை இது மறைய வைக்கும். பித்தத்தை தணித்து உடல் சூட்டை ஆற்றும். அதோடு கறிவேப்பிலை கீரை மனதுக்கு உற்சாகத்தையும் கொடுக்க வல்லது. குமட்டல், சீதப்பேதியால் உண்டான வயிற்று உளைச்சல், நாள்பட்ட காய்ச்சல் ஆகியவற்றை கறிவேப்பிலை குணப்படுத்தும். பித்த மிகுதியால் உண்டாகும் பைத்தியத்தை குணப்படுத்த கறிவேப்பிலை உதவுகின்றது.
புதினா இலை. புதினா இலை சிறுநீர் பிரச்சனை, ஜீரண கோளாறு, உஷ்ண நோய்கள் போன்றவற்றை மறைய வைக்கும். இது ஒரு சிறந்த மலமிளக்கி. புதினா கீரையில் நீர்ச்சத்து, புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், நார்ப்பொருள், உலோகச் சத்துக்கள், பாஸ்பரஸ், கால்சியம், இரும்புச்சத்து போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளதால் இது உடலுக்கு நல்ல தெம்பையும் வலுவையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். கற்பூரவல்லி. ஓமவல்லி என அழைக்கப்படும் இது இருமலுக்கு சிறந்தது. ஐந்து இலைகளை அப்படியே சாப்பிட்டால் உடனே மூக்கடைப்பு, தொண்டை வறட்சி, இருமல் மறையும். புகழ்பெற்ற இருமல் மருந்துகளைப் போல் இது விரைவாக செயல்படும். வல்லாரை. வல்லாரை எல்லா நோய்களையும் நீக்கும் தன்மை கொண்டது. மஞ்சள் காமாலை, அல்சர், தொழுநோய், யானைக்கால் வியாதி, பேதி, நரம்பு தளர்ச்சி, ஞாபக சக்தி முதலியவற்றிற்கு சிறந்தது. தூதுவேளை. தூதுவேளை நரம்பு தளர்ச்சியை மறைய வைக்கும், மார்பு சளியை அகற்றும், தோல் வியாதிக்கும் நல்லது. குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்தியை வளர்ப்பதற்கும் இது ஒரு சிறந்த டானிக். ஒரு நேரத்திற்கு பத்து இலைகள் போதும். காது மந்தம், நமைச்சல், உடல் இளைப்பு முதலியவற்றிற்கும் தூதுவேளை நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.